Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை Wembley நினைக்கிறேன். அதோட Wembley ஸ்டேடியத்தில் இன்றைக்கு ஃபுட்பால் மேட்ச். அதனால் சரியான க்ரௌட்டாக இருக்குது பாருங்க, நல்ல க்ரௌட்டாக. அந்த வெள்ளை டிஷர்ட்டோட போகிறெல்லாம் இந்த ஃபுட்பால் மேட்ச் பார்த்துட்டு வராங்கலாம். இங்கே Wembley ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் நடந்ததுன்னு சொன்னால் அவ்வளவு க்ரௌட்டும் அவ்வளவு ஆட்கள் இதாகவும் இருக்கும், அவ்வளோ பிஸியாக இருக்கும். மெயின் சிட்டியும் அவ்வளோ பிஸியாக இருக்கும். அண்ணா வணக்கம். அவ்வளோ பிஸியாக இருக்கும். இன்றைக்கு வெம்பிளிக்குள்ள Palm Beach Restaurant முதல் ரெண்டு வீடியோ செய்திருப்பேன். அந்த Palm Beach Restaurant புதுசாக ரெண்டு சாப்பாடு இன்றைக்கு ரிவ்யூ செய்ய போகிறேன். இனி வரும் காலங்கள்லையும் Palm Beach Restaurant சாப்பாடுகள் ஒவ்வொரு சாப்பாட்டையும் நான் ரிவ்யூ செய்கிறதா முடிவெடுத்திருக்கிறேன். முடிவு ரிவ்யூ செய்வேன். இன்றைக்கு ரெண்டு மெயினாக ரெண்டு சாப்பாட்டு ரிவ்யூ செய்ய போகிறேன். அதால் பாம் பீச்சில் வந்து நிற்கிறேன். இன்றைக்கும் சொல்லுவேன் இன்றைக்கும் சொல்லுவேன், எனக்கு பிடிச்ச பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் பாம் பீச். அது நான் வீடியோ காண்டி சொல்லலை, எனக்கும் என் குடும்பத்தையும் என்ன பாட்டி என்னன்னா நான் கூட்டிகிட்டு வர்றது இங்கே தான். இது என்னுடைய தனிப்பட்ட பர்சனல் கருத்து. ஓகே, உள்ளுக்கு போய் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி இன்றைக்கு பார்ப்போம். டேஸ்ட்டையும் அதோட குவாலிட்டியையும் அவை அவைன்ற சாப்பாடின தன்மையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்கோ, உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கட்டு. வாங்கோ, உள்ளுக்கு வாங்கோ. தம்பி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
எப்படி நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி?
கனகாலத்துக்கு போகிற சூப்பராக போகுது.
ரொம்ப
என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பேம்போ பிரியாணி இருக்குது, அப்புறம் பொதி பிரியாணி இருக்குது.
பேம்போ பிரியாணி, பொதி பிரியாணி.
பொதி பிரியாணினா வாழையில வர்றது, பேம்போ பிரியாணி மூங்கில வர்றது.
ஓ, பேம்போ பிரியாணினா மூங்கிலுக்குள்ளே வச்சு அவிச்சு தருவீங்க.
உங்களுக்கு தெரியும் மூங்கில வச்சு பண்ணுறது.
மற்றது பொதி பிரியாணினா வாழையில சுற்றி கட்டி.
ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது.
இரண்டு.
ரெண்டு ஃப்ளேவரில் இருக்குது. ஒன் சிக்கன், ஒன்று மட்டன்.
ஓ ஓகே. எனக்கு மூங்கில் பிரியாணி வந்து சிக்கன் தாங்கோ, Chicken.
Chicken. Okay
மற்றது வாழையில் பொதி பிரியாணி வந்து மட்டன் தாங்க.
okay
ஏன்னு சொன்னால் உங்களோட பழைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து போட்டு எங்களோட வீடியோவை பார்க்குற ஆட்கள் எல்லாம் கேட்கினா அண்ணன் அவன் இந்த உங்களோட கடையில் உள்ள ஸ்பெஷல்களை வீடியோவாக போட சொல்லி.
okay okay okay
அப்போ இது ரெண்டும் வீக்கெண்டில் தானே?
weekend மட்டும் பண்ணுவோம்.
ஓ ஓகே.
சாட்டர்டே சண்டே எல்லா வீக்கெண்ட் பண்ணுவோம்.
ஒவ்வொரு கிழமையிலையும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டில் வந்து மூங்கில் பிரியாணியும் பொதி பிரி பொதி பிரியாணியும் செய்யணும். இப்போ ஆர்டரை கொடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். டேஸ்ட்டாக இருந்தால் டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன், டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவேன். நான் டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் இல்லைன்னா சொல்லுவேன். ஏன்னா அப்புறம் வீடியோ பா வீடியோவை பார்த்துட்டு வராங்க, அப்புறம் எனக்கு பேசக்கூடாது.
இல்லை, உங்களோட ஹானஸ்ட் ரிவ்யூ தான் எங்களுக்கு வேணும்.
அண்ணா நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இங்கே கூட ஆண்டு பேடாக இருக்காது, நம்பலாம்.
இல்லை, கண்டிப்பாக பேடாக இருக்காது, கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
Okay Okay.
Hundred percent.
எனக்கு ஒரு இது தாங்கோ, மூங்கில் பிரியாணி, மற்றொரு பொதி biryani,
Okay, one one bamboo chicken biryani, one பொதி mutton biryani.
mutton Biryani, மற்றது குடிக்கிறதுக்கு ஒரு இது தாங்கோ, நெல்லிக்கிற கொண்டு வாங்க.
okay,
சரியானே?
யூஸ்வலாக நீங்கள் குடிக்கிறது நெல்லிக்காய் தான்.
அதான் அது உங்களோட இடத்துல வந்தால் நெல்லிக்கிரசம் தான் குடிக்கிறது ஆசை.
ஓகே,
உங்களோட நெல்லிக்கிரசம் உண்டு. ஓகே தானே?
ஆ
எவ்வளோ குயிக்காக தரீங்களோ அவ்வளோ happy.
ஒரு ten minutes ten minutes ஓகே, நீங்கள் வந்ததுக்கு சந்தோஷம்.
Ten minutes super super கொண்டு வாங்க. ஓகே ஐயா, thank you. கொண்டாங்க.
Okay sir, thank you.
okay.
Okay.
என்னடாப்பா பத்து நிமிஷம் வேண்டாம், ஒம்பது நிமிஷத்தில் உணர்ந்துட்டேன்.
பேம்போ பிரியாணி,
ஆ ஓகே, இது மூங்கில் பிரியாணி.
இது மூங்கில் பிரியாணி, இது பொதி பிரியாணி.
ஆ உண்மையாக மூ சும்மா பிரியாணியை உள்ளே வச்சுட்டு கட்டி கொண்டாங்க, உண்மையாக போட்டு ஆக்கிறீங்களா?
உண்மையான பிரியாணி தான். நீங்கள் செக் பண்ணலாம்.
ஆ ஆ இல்லை இல்லை, அவிச்சு தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது பார்க்க. இது மூங்கில் பிரியாணி. இது என்ன எப்படி எப்படி எடுக்கிறது?
Can I open this?
O நீங்கள் தமிழில் வருங்க, நான் தமிழ்தான்.
Ah okay okay thank you.
ah Okay, கட்டி.
So அந்த லிட் வச்சு லாக் பண்ணிப்போம்.
ஓகே, மேலே உள்ள வாழை இல்லையா?
வானொலி ரேப் பண்ணி ஏ ரவாடை எஸ்
அது ஊரில் உள்ள சாப்பாட்டை விட நல்லா இருக்கும் போலப்பா. நீங்கள் புது புது விதமாக நிறைய பண்ணுறீங்களா? ஓகே.
ப்ரொஃபஷனலாக பண்ணணும் தானே.
ஆ போடுங்க பாப்போம்.
அந்த இதில் போடுறோம். ஓகே
ஆ ஆ முட்டையும் அதுக்குள்ளே வைக்கிறீங்க, அவ்வளோதானா?
யா எக் பீஸ் எல்லாமே அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதானா? தட்டி பார்க்குறேன். ஓகே.
ஓ பிளேட் ஃபுல்லாக ஆகிட்டு தானே.
ஓ பிளேட் ஃபுல்லாக ஆகிடுது பாருங்க. மூங்கில் பிரியாணி நல்ல உண்மையாக அவிச்சு தான் இருக்கிறாங்க, ஸ்டீம் பண்ணிக்கிறாங்க. அதோடு சேர்த்து இந்த தயிர் பச்சடி ரைத்தா தந்துக்கணும். இது என்ன குழம்பு?
சிக்கன் கறி
சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு தந்துக்கணும். இது மூன்றும் வருது. என்னடா தம்பி, கரண்டி பிரியாணிலாம் கரண்டியில் சாப்பிட்டா பிரியாணிக்கு மரியாதை இல்லை, மற்றது வடியாக க பிச்சு சாப்பிடணும்.
ஓகே.
ஓகே, இது பிரியாணி, மூங்கில் பிரியாணி. அது
அது பொதி.
பொதி பிரியாணி. ஓகே, இதை சாப்பிட்டு அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே தானே? ஓகே பார்ப்போம்.
ஓகே, நல்லா சாப்பிடுங்க.
ஓகே ஓகே, பொய் சொல்லக்கூடாது, நல்ல ஒரு வாசம் நல்லா இருக்குது. அந்த ஒரு மூங்கில் இயற்கை வாசம் ஒன்று, என்ன சொல்கிறது, ஒரு அந்த வாழை இலையோடு சேர்ந்து ஒரு வாசம் வருமே, அப்படி ஒரு வாழை இலை அவிஞ்ச மாதிரி அந்த ஒரு வாசம் வருது. நல்லா இருக்குது. சிக்கனும் கணக்க போட்டுருக்காங்க. இங்கே மூன்று நாலு பீஸ் சிக்கன் போட்டுருக்காங்க. அதை விட சின்ன சின்ன சிக்கன் போட்டுருக்காங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது. குழம்பு கொஞ்சம் விட்டு பாவம். இங்கிருதமாக இருக்குது, இங்கிருதம் சட்டப்படி பொருள் வாங்கி சூப்பர் ஜாமான். கேமராக்காரன் மனசுக்குள்ளே திட்டுறான், கேமராவை வச்சு கொண்டு என்ன எடுக்க விட்டு போட்டு இப்படி பிரியாணியை போட்டு கட்டுறியான்னு. என்னடா அப்போ அது பெரிய காயெல்லாம் கிடக்கு. ஆ இஞ்சி இஞ்சியெல்லாம் போட்டு தான் செய்யலாம். பெரிய இஞ்சியெல்லாம் கிடக்கு. சிக்கன் பீஸ் நினைஞ்சு பிரியாணியிலே தான் பேசுகிறேன். இந்த பிரியாணிலே சிக்கன் அப்படி அமர்த்தினா உடையணும். சிக்கன் உடஞ்சுண்டா ப்ராப்பரான நல்ல ஒரு பிரியாணி. பாருங்க இப்படி உடையணும். பூ மாதிரி வருது சிக்கன். இங்கே ஆ வாய் உறாதேங்கோ, வாய் உறாதேங்கோ. ம் ஒரு சூப்பர். ஏ ரம்பையில் எல்லாம் போட்டிருக்காங்க. பிரியாணி கூட போட வேண்டிய பொருளெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. சிக்கன் தான் கூட போட்டிருக்காங்க. இங்கே சின்ன சின்ன பீஸ் பீஸ் சிக்கன், அதை விட முழு சிக்கன் எல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்தது பொதி பிரியாணி. பொதி பிரியாணியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்கும் ரைத்தாவும் மட்டன் குழம்பும் தராங்க. நல்ல வெள்ளை நூல் போட்டு கட்டி சட்டப்படி இருக்குது. அந்த அவசரம் அவசரம் சாப்பாடுன்னு அவசரம் ஆட்டோமேட்டிக்காகவே வருது. பாருங்கள், வாழையில நல்லா தான் நல்லா தான் இருக்குது. எனக்கு இன்றைக்கும் ஒரு டவுட் இருக்குது, இந்த வாழையில ரகசியம். இங்கே வார வாழையில கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாழையிலையாக இருக்குது. பாருங்க, வாழையில பிரியாணி, வாழையில பிரியாணியும் நல்லா தான் இருக்குது. அதுவும் நல்லா அவிஞ்சிருந்துச்சு. வாழையில எப்படி வாடி இருக்கண்டு பாருங்க. வாழையில வச்சு கட்டி அதை ஸ்டீம் பண்ணிக்கிறாங்க, அவிச்சுக்கிறாங்க வாழையிலேயே. நல்லா இருக்குது. இதே மாதிரி டேஸ்ட்டை பார்ப்போம். நெய் வாசம் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி சட்டப்படி சாமான் சொல்கிற ஒன்றும் இல்லை. இந்த பின்னுக்கு இருக்கிற அண்ணன் வந்து என் ஃப்ரெண்ட் தான். அப்போ அவருக்கும் நான் அதை இப்பயே ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு. வரதானே வாழையில பிரியாணி எடுத்து சாப்பிடுங்க, சட்டப்படி இருக்குது. மூங்கில் பிரியாணி எடுத்து சாப்பிடுங்க, அந்த மாதிரி இருக்குது. உண்மையாக தான் சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃப்ரெண்ட் தான் நம்ம சொல்லிக்கிறேன். அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. எனக்கு இது ரெண்டோட ஒப்படைக்கல மூங்கில் பிரியாணி பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, பிரியாணிக்கு நல்ல பட்டையெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுக்கிறாங்க. என்ன சொல்கிறது, கருவாப்பட்டை பிரியாணிக்குரிய கருவாப்பட்டையெல்லாம் போட்டு நல்லா இருக்குது. அந்த வாசம் எனி இல்லைன்ற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. மற்றது அதோடு சேர்த்துனா இதோட பண்ணியிருந்தேன் நெல்லி கிராஸ். நெல்லி கிராஸை பாருங்க எப்படி கட்டுவாங்க. நெல்லி கிராஸ் பச்சை கலரில் சரியாக கூட இனிக்குது. இது கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி இழக்கிறேன்னா கடும் இனிப்பாக இருக்குது. நார்மலாக அவங்களுக்கு அது பிடிக்கும் நினைக்கிறேன். எனக்கு கடும் இனிப்பு பிடிக்காது, அதால் தண்ணி இழக்கிறேன். நல்லா இருக்குது. வாழையில பிரியாணியை விட மூங்கில் பிரியாணி தான் எனக்கு சொல்லப்பட்ட சாமான்.
அந்த பிரியாணியின் வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் பசியோடு வந்துட்டு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்குது. கேமராக்காரன் மனசுக்குள்ள திட்டி கொண்டே இருக்கிறான். வீடியோ எடுக்கிறத விட்டு எடுக்கிட்டு நான், நீ சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாண்டு. கவலைப்படாத, உனக்கு தருவேன். நல்லா ஒரு புதுசாக நான் ஓட பண்ணி தருவேன். பொருள் சட்டப்படி ட்ரை பண்ணுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு புது சாப்பாட்டோட இதே கடையில் உங்களை சந்திக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு இப்படியும் ஒரு சாப்பாடுன்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி.